Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நாளை விடுமுறை என்று சற்று முன்பு ஒரு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் 38 மாவட்டங்கள் இருக்குது. 38 மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு பண்டிகைகள் உள்ளூர் விடுமுறை இருக்கும் பட்சத்தில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் காலேஜஸ்க்கு கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாலிடே கொடுக்க சொல்லி ஆர்டர் போடுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா வர ஜூலை 29, நாளை தான் ஜூலை 29 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஒரு ஆர்டரை கொடுத்துருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. முருகனின் அறுபடை வீடுகளில் 5ஆம் படை வீடாக இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் ஆடி கிருத்திகை, அதாவது முருகனுக்கு உகந்த நாளாக வந்து கொண்டாடப்படுகிறது. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய முருகனின் அறுபடை வீடுகளில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்களில் ஆடி கிருத்திகையும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக விடுமுறை என்பது வந்து பார்த்திங்கன்னா நாளை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஆடி கிருத்திகை நாளைய தினம் ஜூலை 29ஆம் தேதி திங்கட்கிழமை கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஆடி கிருத்திகையினை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை என்று திருவள்ளூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விடுமுறையினை ஈடு செய்யும் விதமாக வர ஆகஸ்ட் 10ஆம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக செயல்படும் என்று மாவட்ட ஆட்சியர் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து சர்க்குலர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே போன்று வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாவட்டங்கள்லையுமே நிறைய லோக்கல் ஹாலிடே, உள்ளூர் விடுமுறை, பப்ளிக் ஹாலிடே இந்த மாதிரி அப்டேட் வரும். ஸோ அப்படி அப்டேட் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நான் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thank you.